Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட்டாக வெளியாகிய மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். 13 மாநிலங்களில் உள்ள 89 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் கடும் வெயில் தாக்கி வரும் நிலையில் கோடை வெயிலிருந்து மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் mk stalin தெரிவித்துள்ளார். வெப்பம் தொடர்பான நோய்களுக்கு தயார் நிலையில் 2000க்கும் மேற்பட்ட சிகிச்சை மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2020இல் வெளியிடப்பட்ட ஆட்சேர்ப்பு அறிவிப்பு ரத்து செய்யப்படுவதாக 2022 ஜூலையில் மின்வாரியம் அறிவித்துள்ளது. தேர்வு கட்டணத்தை தேர்வர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்த முடிவும் செய்யப்பட்டுள்ளது. மின்வாரியத்தில் உள்ள பல்வேறு பணிகளுக்கான தேர்வு கட்டணத்தை செலுத்தியவர்கள் மே 5ஆம் தேதிக்குள் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என மின்வாரியம் தெரிவித்துள்ளது. JEE முதன்மை தேர்வு முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 56 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில், அதாவது EVM பதிவான வாக்குகளை VVPAT இயந்திரத்தில் உள்ள வாக்குச்சீட்டுகளுடன் ஒப்பிட்டு 100% சரிபார்க்க கூறிய வழக்கு உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்குகிறது. இன்று கர்நாடகாவில் நடைபெறும் மக்களவைத் தேர்தலுக்காக 14 தொகுதிகளில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. IPL போட்டிகளை சட்டவிரோதமாக நேரலை செய்தது தொடர்பில் சைபர் கிரைம் போலீசார் நடிகை தமன்னாவுக்கு சம்மன் அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள மணிமுத்தாறு அருவியில் பராமரிப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் இன்று முதல் பொதுமக்கள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பழனி முருகன் கோவிலுக்கு அமெரிக்காவில் பணிபுரியும் முருக பக்தர் ஒருவர் ரூ. 7 லட்சம் மதிப்பிலான பேட்டரி காரை நன்கொடையாக வழங்கியுள்ள நிலையில் இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது குறிப்பிடத்தக்கது. அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்ந்த வழக்கின் மீதான தீர்ப்பை ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஈரோட்டில் நேற்று 108 டிகிரி ஃபாரன்ஹீட் சுட்டெரித்தது. திருப்பூர், சேலம், கரூர், பரமத்தி வேலூரில் 107 டிகிரியும், தருமபுரி, நாமக்கல்லில் 105 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் வெயில் கொளுத்தியது குறிப்பிடத்தக்கது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் பிரசித்தி பெற்ற அரங்கநாத சுவாமி கோயிலில் சித்திரை தேரோட்டம் வரும் மே 6ஆம் தேதி நடைபெற உள்ளதால் மே 6ஆம் தேதி திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதற்கு பதிலாக ஜூன் 29ஆம் தேதி வேலை நாளாக செயல்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வளிமண்டல கீழடுக்கின் காற்றின் திசை மாறுபாடு காரணமாக வருகின்ற 28ஆம் தேதி வரை தென் தமிழக கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்கள், தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளியில் இதுவரை 3,24,884 பேர் சேர்ந்துள்ளனர். தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் மார்ச் 3ஆம் தேதி மாணவர் சேர்க்கை தொடங்கியுள்ள நிலையில் அதிகபட்சமாக சேலத்தில் 21,793 பேர் மாணவர்கள் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திரவ நைட்ரஜனை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஐஸ்கிரீம் மற்றும் ஸ்மோக் பிஸ்கட் போன்ற உணவுப் பொருட்களை விற்பனை செய்தால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 லட்சம் அபராதம் விதிக்கப்படும் என்று தமிழக உணவு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.
TNPSC தேர்வு முறையில் சில மாற்றங்கள் செய்து திருத்தி அமைக்கப்பட்ட புதிய ஆண்டு திட்ட அட்டவணை TNPSC வெளியிட்டுள்ளது. தொழிற்சாலையில் அதிக அளவு மின்சாரம் தேவைப்படுவதால் சூரிய மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் சராசரியாக பயன்படுத்தப்படும் மின்சார அளவை விட தமிழகத்தில் சூரிய மின்சார அளவு தினசரி அதிகரித்துள்ளதாக மின்வாரியம் தெரிவித்துள்ளது. TNPSC group 1 தேர்வில் திருப்பூர் ஆட்சி அலுவலக பெண் ஊழியர்கள் 3 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. பெரும் தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடியாக வழங்கிய 16 லட்சம் கோடியை 90% மக்களுக்கு வழங்குவதே எங்கள் நோக்கம் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். 2023 மற்றும் 24ஆம் நிதியாண்டில் இந்தியாவின் பொறியியல் பொருட்களின் ஏற்றுமதி 10,903 கோடி டாலராக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இளைஞர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் படிக்கட்டு பயணத்தை தவிர்க்கும் வகையில் அனைத்து பேருந்து படிக்கட்டுகளிலும் தானியங்கி கதவுகளை பொருத்த வேண்டும் என ஹைகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. IPL நேற்று நடந்த 41வது லீக் ஆட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 35 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இன்று நடைபெறும் 42வது லீக் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணி மோதுகின்றன. இந்த ஆட்டம் இன்று இரவு 7:30 மணிக்கு கொல்கத்தா மைதானத்தில் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ. 160 குறைந்து 53,680க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 50 பைசா குறைந்து ரூ. 86 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை ரூ. 100 98 பைசாவுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபா 56 பைசாவுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.